ஃபேன்சி கோழி.
ம், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம், இது ஜோடி ஐநூறுரூவா.
இதெல்லாம் எவ்வளோ ஜோடி? கருப்பு கலரில் முட்டை விடுமா அந்த மாதிரி தான்.
கருப்பு கலரில் முட்டையிடாது.
ம்,
கருப்பு கலர் முட்டையிடுறது வந்து மகாராஷ்டிராவில் ஒன்லி தான் கருப்பு கலர் முட்டையிடும்.
சரி.
இது வந்து நம்ம நாட்டுக்கோழி மாதிரி முட்டையிடும்.
நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடமாடும் கோழி பண்ணையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் ரோடு ஓரத்தில் ஒருத்தர் வந்து கோழி போட்டு விற்றுட்டு இருக்காரு. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோழி வெரைட்டிஸ் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்னென்ன வகையான கோழிகள்லாம் இருக்குது, அதோட ரேட் எவ்வளோ, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரோடு ஓரங்களில் கோழி பண்ணை வைக்கக்கூடியவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, எங்கே சாங்குறாங்க, எங்கே தூங்குறாங்க, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அவங்க வீடுகளுக்கு போவாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தம்பி தான் அந்த கோழி பண்ணை நடமாடும் கோழி பண்ணை நடத்துகிறாங்க. தம்பி, உங்கள் பேர் என்னம்மா?
தர்மலிங்கம், தருமபுரி.
தர்மலிங்கம். எங்கே சொந்த ஊர்? தர்மலிங்கம், தர்மபுரிலேருந்து வர்றீங்க.
தருமபுரி.
வண்டியிலேருந்து கோழியை கொண்டு வந்து இந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் நிப்பாட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வாங்கோழி இருக்குது. இது எல்லாமே குஞ்சு தான். இது எத்தனை நாள் குஞ்சுண்ணே?
அது மூணு மாதம் குஞ்சு வான்கோழி.
மூணு மாதம் குஞ்சு. சாப்பிட்றதுக்கு எத்தனை நாள் ஆகும் வாங்கோழி சார்?
சாப்பிட்றதுக்கு ஆறு மாதம் ஆயிடும்.
ஆறு மாதம் வளர்க்கணும். இது என்ன கோழி? இது கிரிராஜா.
இது கிரிராஜா. கிரிராஜா போண்டா கோழி.
போண்டா கோழியோட இன்னொரு பேர் கிரிராஜாவா?
கிரிராஜா.
அப்படி வண்டிக்கு போமா, வேறு என்னென்ன வச்சுக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
வேற
இது பாருங்க, இது என்ன கோழி தம்பி?
கருங்கோழி.
கருங்கோழி. இது எப்படி கருப்பு கலரில் முட்டை விடுமா அந்த மாதிரி தான்.
கருப்பு கலரில் முட்டையிடாது.
ம்,
கருப்பு கலர் முட்டையிடுறது வந்து மகாராஷ்டிராவில் ஒன்லி தான் கருப்பு கலர் முட்டையிடும்.
சரி.
இது வந்து நம்ம நாட்டுக்கோழி மாதிரி முட்டையிடும்.
ஆ, நாட்டு வாத்து.
இது வந்து நாட்டு வாத்து.
அது எல்லாமே குஞ்சு தான் வச்சுருக்கிறீங்க.
நாட்டு வாத்து குஞ்சு.
ம்,
நாட்டு வாத்து இது முட்டைக்காக வளர்க்கலாம்.
இது முட்டைக்கான நடக்கும்.
ஆ, பிடிச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம் பிடிச்சிக்கலாம்.
இப்படி பறந்து போகுது, பிடிச்சிக்கலாமா? இது இந்த காலில் வந்து ஃபேன்சி கோழியா?
இது வந்து பேன்சி கோழி. பேன்சி கோழி.
இது கதவை திறந்து விடலாமா காட்டுறதுக்கு?
ஆ, ஃபேன்சி கோழி.
ம், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம், இது ஜோடி ஐநூறுரூவா.
இதெல்லாம் எவ்வளோ ஜோடி? கருங்கோழி ஜோடி?
கருங்கோழி முந்நூற்றம்பது ரூபா.
கருங்கோழி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது கிண்ணி கோழி.
கிண்ணி கோழி. ஆ, இது பெரும்பாலும் வந்து தோட்டத்தில் இந்த பாதுகாப்புக்கு தான் வளர்ப்பாங்க.
கிண்ணி கோழி தோட்டத்தில் அந்த பாம்பு பூச்சி ஓட்ட வராதுங்க. இது கிண்ணி கோழி வளர்த்துக்கலாம்.
ஆமாம், பெரும்பாலும் சாப்பிட்றது ரொம்ப கம்மி தான் இது.
ஆமாம், இதெல்லாம் ரெண்டு மாதத்துக்கு குஞ்சு.
அதுக்கு வளர்க்குறது. இதெல்லாம் எத்தனை நாள் குஞ்சு? இதெல்லாம் இதெல்லாம் பெருசாக வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆறு மாதம் ஆகிடும்.
ஆறு மாதம் ஆயிரும். இது வந்து சோனாலி.
இது வந்து சோனாலி. சோனாலி நாட்டு நாட்டுக்கோழி மாதிரி வருங்க. இது முட்டைக்காக வளர்க்கலாம்.
சரி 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 சரி. நம்மள்ட்ட வந்து வாங்கோழி என்ன விலை ஜோடி?
வான்கோழி ஆயிரத்தி இரநூறுவா, நாலு மாதத்து குஞ்சு
நாலு மாதத்துக்கு குஞ்சு ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ஆயிரத்தி இரநூறுவா.
சரி, மற்றபடி இந்த போண்டா கோழி
போண்டா கோழி இரநூத்தம்பது ரூபா, மூணு மாதத்து குஞ்சு இரநூத்தம்பது ரூபா.
மூணு மாதத்துக்கு குஞ்சு இரநூத்தம்பது ரூபா. கருங்கோழி?
கருங்கோழி மூணு மாதத்து குஞ்சு முந்நூற்றம்பது.
ம் ம் ம்
வாத்து முந்நூற்றம்பது. பேன்சி கோழி ஐநூறுரூபா.
எல்லாமே நீங்கள் ஜோடி தான் சொல்கிறீங்க.
எல்லாமே ஜோடி தான்.
ம், சரி.
எல்லாமே ஜோடி தான், சிங்கிள் எதுவும் கிடையாது. எல்லாம் ஜோடி தான். ஒரு ஆணு ஒரு பொண்ணு, இல்லை பொண்ணு ஆணு கூட எடுத்துக்கலாம்.
ம், ஆ சரி, அப்படியே எடுத்துக்கலாம்.
ரெண்டு பொண்ணு கூட எடுத்துக்கலாங்க. அப்படியே எடுத்துக்கலாம்.
சரி, இது இல்லாமல் வேறு என்னென்ன வகையான கோழிலாம் வச்சுருக்கீங்க? இப்போ இங்கே கொண்டு வரது இல்லாமல் வேறு என்னென்ன?
நம்ம நாட்டுக்கோழி, அப்புறமா வந்து நாட்டுக்கோழி அசில் அசில் இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, கருங்கோழி, பேன்சி, கிண்ணி கோழி, கிரிராஜா, போண்டா கோழி, வாத்து, அவ்வளோதாங்க.
ஆ சரி. ம் ம் சரி. பொதுவாக அந்த ரோடு ஓரங்களில் விற்கக்கூடியவங்களுக்கு வந்து தருமபுரின்னு சொன்னீங்கல்ல நீங்கள், எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி வீட்டுக்கு போவீங்க?
ம் பத்து நாள் ஆகுங்க ஊருக்கு.
பத்து நாளும் ஒரு லோடு எடுத்துகிட்டு வந்து விற்கிறதுக்கு பத்து பத்து நாள் ஆகும்.
விற்றுட்டு பத்து நாள் ஆகும் ஊருக்கு.
அது வரைக்கும் சாப்பிட்றது எங்கே சாப்பிடுவீங்க? தங்குறது ஹோட்டல் தான்.
சாப்பிட்றதுலாம் ஹோட்டலில் தாங்க. மூணு டைம் ஹோட்டலுக்கு தான்.
சமைக்கிறது அந்த மாதிரி டீமாக வந்து சமைச்சு ஒரு இடத்துல அந்த ம் சமைக்கிறது இல்லை.
நைட் டைமில் சமைக்குவோங்க. இந்த மழை டைம்ன்றனால சமைக்கிறது இல்லை.
மற்றபடி தங்குறதெல்லாம்
தங்குறதுங்க பங்கில் இல்லைன்னா அந்த டாப் இறக்கின்னு போகிறாங்களே கடைங்களா, அந்த மாதிரி பார்த்து தங்கிடுவோங்க.
ம் சரி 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 அந்த மாதிரி தங்க.
மாமூலாக வந்து அந்த மாதிரி தங்குறது.
சரி.
வாங்கிட்டு போய் விட்டு கோழிலாம் வளராதுங்க.
ம் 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 சரி.
அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் கொடுக்கணும்.
என்னென்ன மாதிரி மெடிசன் கொடுக்கணும்?
சளிக்குள்ளே மாத்திரை போடணும்.
சரி
கோழிக்குன்ட்டு கேட்டு வாங்கி மாத்திரை போடணும்.
சரி.
தீவனம் கரெக்டாக வைக்கணும்.
ம் ஆ சும்மா விட்டு தன்னால் வளராது, அதை முறையாக பராமரிக்கணும்.
அது வச்சா தான் கோழி காப்பாற்ற முடியுங்க. வாங்கிட்டு போனால் விட்டாங்கன்னா அப்படிலாம் பண்ணால் வளராது. பராமரிக்கணும்.
இது குஞ்சில் சேவல் எப்படி தெரியுது?
அது பொட்டை தெரியும். இது பொட்டைக்கோழிங்க. இந்த பூ வந்து கம்மியாக இருக்கும்.
ஆ சரி சரி. குஞ்சிலே ஓகே.
இது இது குஞ்சிலே. இது வந்து பொட்டைக்கோழி.
அப்படியே கையில் ஒரு சேவல் எடுங்க.
இது வந்து சேவல். இந்த பூ பெருசாக வரும்.
ஆ சேவல் கொஞ்சம் சரி சரி.
இந்த இடத்துல இந்த தாடி மாதிரி வரும். இது சேவல், அது கோழிங்க.
ஆ சரி. ஏன்னா பெருசாக போனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
இல்லை தெரியும் எப்பயும்.
எந்த இப்போ தெரியுதையா?
இது கோழி, இது சேவல்.
ஓகே ஓகே. இந்த வயசுலேயே தெரிஞ்சிருது பார்க்குறதுக்கு.
இந்த வயசுல செஞ்சோம்.
ஓகே ஓகே. தம்பி நிறையா கோழி வளர்க்குறாங்க, எல்லாம் வளர்க்குறாங்க.
ஆமாங்க
அதில் நிறையா மெத்தட் இருக்குது அந்த உயிரோட பாதுகாத்து வளர்க்குறதுக்கு, நல்ல முறையில் வளர்க்குறது.
ஆமாங்க,
ஏதாச்சும் ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ் இது இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க.
இருக்குது இருக்குது.
என்ன சொல்லுவாங்க?
இப்போ கோழி வாங்கிட்டு போய் நம்ம விட்டா வளராதுங்க.
ம்
கோழி வாங்கிட்டு போயிட்டு காலையில் ஒரு ஒம்பது மணி போல் ஒரு ஐம்பது கோழினா ஒரு அரை லிட்டர் தண்ணி வைக்கலாம்.
ம் ம் சரி.
ஒரு பத்து நிமிஷம் பிடிச்சதும் எடுத்துடணும்.
தண்ணியை வச்சிடக்கூடாது, எடுத்துடணும். சரி.
எடுத்துடணும் பிடிச்சதையும் எடுத்துடணும். ஒரு பத்து நிமிஷம் பிடிச்சதுமே எடுத்துடணும்.
ம் ம்
இறை எவ்வளோன்னா போட்டு விடலாம். இறை சாப்பிட்டுக்கோம். வெறும் தண்ணியாக வச்சிங்கன்னா மண்டை எங்கேயும் சளி பிடிக்கிற மாதிரி வரும்.
ம் சரி சரி.
தண்ணி மட்டும்தான் குடிக்கும். தண்ணி குடிச்சதுமே எடுத்துடணும்.
ஓகே.
திரும்ப ஒரு மூணு மணி போல் ஒரு ஒரு அரை லிட்டர் தண்ணி வைக்கலாம்.
ம் சரி.
வச்சது குடிச்சதுமே எடுத்துடணும்.
ஓகே.
அப்படி வச்சு விடக்கூடாதுங்க, சளி பிடிக்கும்.
அது தண்ணி அப்படியே வச்சோம்னா சளி பிடிக்குமோ? சரி.
இறை எவ்வளோன்னா போட்டு விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் என்னென்ன மாதிரி இறையெல்லாம் அந்த கோழிகளுக்கு போடலாம்?
இது போடலாம், அரிசி போடலாம், கம்மம்புல், கோழி தீவனம் தான் வாங்கி போடலாம்.
ஆ ம் ம்
அப்புறம் மற்றபடி நம்ம வீட்டில் வளர்க்குறது வேஸ்டேஜிங்க எல்லாமே சாப்பிடுங்க.
சரி சரி சரி. இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆ
அவங்க பண்ண வைக்கணும், இந்த மாதிரி நிறைய கோழி வெரைட்டி தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மொத்தமாக கொடுக்கலாமா?
ஆ ஆ மொத்தமாக எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் டைம். நான் நம்பர் கொடுக்குறேங்க.
ம் சரி.
நம்பர் கொடுத்துட்டா ஊர் அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
கொண்டு வந்து கொடுத்துருங்க.
அதுக்கெலாம் வந்து இந்த லேபர் சார்ஜெலாம் எதுவும் கிடையாதுங்க.
ஆ குறைஞ்சபட்சம் எவ்வளோ வாங்கணும்னு ஒரு அளவு இருக்கும்ல?
ஒரு ஐம்பது கோழி வாங்கணுங்க.
ஐம்பது கோழி.
ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு டீசல் கட்டுப்படி ஆகும்.
சரி சரி சரி
ஏன்னா அந்த போனுங்கன்னா இந்த ஊருக்கு போயிட்டு வியாபாரம் பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வரதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குங்க.
சரி. அப்போ உங்கள் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்க, நான் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருங்க. உங்கள் நம்பரை சொல்லிடுங்க.
எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஒம்பது முப்பத்தி ரெண்டு.
ம் ஓகே. இப்போ இந்த கோழிலாம் வாங்கியிருக்கிறீல்ல, இது வந்து வளர்த்து கறிக்கே இல்லை முட்டைக்கு வளர்க்குறீங்களா? எதுக்கு?
முட்டைக்கு வளர்க்குறோம்.
முட்டைக்கு தான்.
வீட்டில் வளர்க்க முட்டை வீட்டில் வீட்டில்
வீட்டில் வீட்டில் வளர்க்குறதுக்கா பண்ணையா? வீட்டில் வளர்க்குறியா? வீட்டில் ஒரு ரெண்டு சென்ட் கொள்ளை இருந்துச்சுன்னா எத்தனை கோழி வளர்க்கலாம்?
ரெண்டு சென்ட் கோழின்னா நூறு
ஒரு இரநூறு கோழிக்கு இரநூறு.
இரநூறு கோழி வளர்க்கலாம். ஆ, வீடுகளில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை கோழி வளர்க்குறீங்க நீங்கள்?
எங்கள் வீட்டில் ஒரு அதாவது ஒரு ரெண்டரை சென்ட் இருக்குது.
ம், சரி சரி.
அதில் முத்தத்தில் விட்டு வளர்க்குறேன்.
நீங்கள் முட்டை வந்து வீட்டு தேவைக்கு மட்டும் விற்கிறீங்களா இல்லை சேல்ஸ் பண்ணுறீங்க?
சரி சரி.
வீட்டு தேவைக்கு, சேல்ஸ் பண்ணுறது இல்லை. கோழியுமே வந்து குஞ்சு தான் விற்கிறீங்க.
குஞ்சு தான் வைக்கிறோங்க.
வாங்கிட்டு போய் கறிக்கு வைக்கிற மாதிரி கோழிண்டா நீங்கள் விற்பீங்களா அல்லது?
இது வாங்கிட்டு போய் நம்ம கறிக்கும் சாப்பிட்லாங்க, முட்டைக்கு வளர்க்கலாம்.
ஆ ம் இல்லை, இது வந்து நம்ம வளர்த்து தானே சாப்பிட்ணும், இல்லை குஞ்சு தானே ரெடி டு உடனே அறுத்து சாப்பிட்ற மாதிரினா என்ன விற்பீங்க?
நாம் வந்து இந்த சீசனுக்கு அந்த மாதிரி வான்கோழி மட்டும் வளர்த்து வளர்த்து தான் சாப்பிட முடியும். வான்கோழி மட்டும் விற்க, வான்கோழி எப்போ வேணாலும் கொடுக்குங்க.
வாங்கோலி மட்டும். அது எப்போ வேணாலும் கொடுப்பீங்களா? சீசனுக்கு கொடுக்கலாமா?
ஆ, கிலோ கணக்கு கொடுக்குறோங்க.
அதெல்லாம் எப்படி வரும் ரேட்லாம் எப்படி வரும்?
கிலோ உயிரோட முந்நூற்றம்பது ரூபா.
கிலோ தான். உயிரோட ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
ஒரு மூணு கிலோ வாங்கோலியை உரிச்சோம்டா உயிரோட உரிச்சா எத்தனை கிலோ கறி தேரும்?
ஒரு ஏழ்நூறுவா வேஸ்ட் போகும்.
ஏழ்நூறு கிராம் வேஸ்ட் வரும். ரெண்டே கிலோ கறி வந்துடும்.
ரெண்டே கிலோ கிலோ கறி வந்துடும். எட்டு கிலோ ஒம்பது கிலோ வரையும் வான்கோழி சேவல் வரும்.
ஆ சரி.
பொட்டைக்கோழி ஒரு நாலு கிலோ வரும்.
ஆ சரி,
எதால தானே ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ வேஸ்டேஜ் போகும்.
ஒரு கிலோ போயிடும் பெரிய இதில்.
ஒரு கிலோ வேஸ்ட். ஆமாம்.
சரி சரி சரி. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நடமாடும் கோழிக்கடை என்னென்ன மாதிரி கோழிகள்லாம் விற்கிறாங்க, அதோட ரேட்லாம் என்ன மாதிரி விற்கிறாங்க அப்படிங்கிறத நான் காட்டியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி உங்களுக்கு கோழி தேவை அப்படின்னு சொன்னால் இவரோட நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அவரோட கான்டாக்ட் டீட்டெயில் வந்து ஆல்ரெடி நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.